அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish Your Life channel. இந்த எபிசோட்ல Germany தொடர்பான சில முக்கிய செய்திகளை பார்க்கலாம். ஒரு ஒரு வருஷமும் அக்டோபர் மாசம் மியூனிக் நகரில் ரொம்ப சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுற இந்த கலாச்சார திருவிழா இந்த வருஷம் இன்னைக்கு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அக்டோபர் 1 அன்னைக்கு நிப்பாட்டினதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா குண்டுவெடிப்பு மிரட்டல். இந்த குண்டு வெடிப்புல ஒருவர் ஆல்ரெடி பலியானதா செய்திகள் தெரிவிக்கின்றன. இரண்டாவதா விலையேற்றம், பணவீக்கம் அதிகரிப்பு. ஜெர்மனியின் பணவீக்கம் செப்டம்பர் மாதத்துல 2.4% அதிகரித்துள்ளது. இது பிப்ரவரியை காட்டிலும் அதிகமானது. உணவு மற்றும் எரிசக்தியை தவிர்த்த கோர் இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்ற இந்த பணவீக்கம் 2.8% உயர்ந்துள்ளது. இரண்டாவதாக தொழில்துறை வீழ்ச்சி. ஜெர்மனியின் உற்பத்தி குறியீடு, அதாவது PMI என்று சொல்லப்படுற இந்த உற்பத்தி குறியீடு 49.5 குறைந்துள்ளது. இது வந்து ஆகஸ்ட் மாசத்துல 49.8 இருந்துச்சு. ஆர்டர்கள் எல்லாமே இந்த 4 மாதத்தில் மிகவும் குறைந்ததுதான் இதற்கு காரணம். நான்காவதாக இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி. Germany ஆயுத ஏற்றுமதியில சில கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கு 2.46 மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள ராணுவ உபகரணங்களை அனுமதித்துள்ளது. இது அரசியல் நெறிமுறை விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஐந்தாவதாக பார்த்தோம் அப்படின்னா சீனாவுக்கு உளவுத்துறை வழக்கு. சீனாவில் பிறந்த German நாட்டு நபர் ஒருவர் சீனாவுக்காக உளவுத்துறை பார்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 5 வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது சீனா ஐரோப்பா உறவுகள்ல பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொருளாதார நிலை. ஜெர்மனியோட வளர்ச்சி கணிப்பு 2025 0.3% குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளிலும் சரிவு கண்டதால் நிபுணர்கள் இந்த கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. 2026 வரி விலக்கு, சிறு கட்டமைப்பு முதலீடு, பாதுகாப்பு செலவுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால சிறு முன்னேற்றம் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வணிக கொள்கை மாற்றங்கள், உலகளாவிய தேவை குறைவு மற்றும் பணவீக்கம் இவை பெரிய சவால்களாகவே இன்னும் உள்ளன. போன்ற Germany தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் காண garnish your life சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.